அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, today serial review for Gowri Gowri serial அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வு நடக்க போகும் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறையாக நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு கௌரியை பிடிக்குமா, இல்லை துர்காவை பிடிக்குமா, இல்லை கனகாவை பிடிக்குமா, இல்லை அசோக்கை பிடிக்குமா, இல்லை நம்மளோட வீணா போன வீணாவை பிடிக்குமா, இல்லை வெள்ளன் வெள்ளி கேரட்டில் கூடிய நம்மளோட நீலாம்பரியை மற்றும் சுடுகாட்டு தட்சணை பிடிக்குமான்ட்டு ம மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட கௌரி சீரியலில் இப்போ ரொம்ப சுவாரஸ்யமான நிகழ்வு என்ன நடந்துட்டு இருக்குதுன்னா, நம்ம ஜமீன் குடும்பத்தாரங்களுக்கு எல்லாருக்கும் போட்டிருந்த சாவுக்குறி பிரச்சனை தான். எல்லாருக்குமே வந்து ஒன்பது நாள் முடிஞ்சு சாவுக்குறி எல்லாமே அழிஞ்சிருச்சு. ஆனால் நம்மளோட வீணாவுக்கு அழியலை. இது ஏன்னா நமக்குமே தெரியும். ஏற்கனவே நம்மளோட கனகா ஃபோன் பண்ணி நம்மளோட துர்காவுக்கு மலர் அபிஷேகம்லாம் செய்ய சொன்னாங்க. அந்த சாங்கியம் பண்ணியுமே வந்து நம்மளோட வீணாவுக்கு வந்து அந்த சாவுக்குறி மறையில. அடுத்த வந்து நம்மளோட நீலாம்பரி என்ன பண்ணிட்டாங்க, சுடுகாட்டு தட்சணை பார்க்கறதுக்காக நேரடியாக கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இப்படி இருந்தாலும் இந்த பக்கம் நம்மளோட அசோக் வந்து ஒரு பெரிய கேஸ் எடுத்து வாதாடிட்டு இருக்கிறாரு. அந்த கேஸ் மூலிமா வந்து நம்மளோட அசோக் உயிருக்கு ஆபத்து வந்துட்டு இருக்குது. இது தெரிஞ்ச நம்மளோட கனகா வந்து, அதாவது கனகதுர்கை அம்மன் வந்து அவங்கள காப்பாற்றுறதுக்காக துர்கா மாதிரி ரெண்டு பேருமே ஒரே மாதிரி புடவை கட்டி கன்ஃபியூஸ் பண்ணிவிட்டு அவங்க கூடயே போயிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இப்படி இருந்தாலுமே இந்த பக்கம் நம்மளோட சுடுகாட்டு தட்சனை பார்க்க போன நம்மளோட நீலாம்பரி, வீணா மற்றும் ஜமீன் குடும்பத்தாளுங்க நம்மளோட அதாவது க கௌரியோட அப்பா அம்மாவோட ஆத்மாவை பற்றி சொல்லியிருந்தாங்க. கல்யாணி மற்றும் சுந்தரேசனோட ஆத்மாவை என்ன பண்ணிட்டுச்சு, எது பண்ணிட்டு இருந்துச்சு, அவங்க இருக்கிறாங்களா இல்லையான்னு சொல்லிட்டு அதுதான் இந்த மாதிரி சாவுக்குரியெல்லாம் போட்டிருக்குன்னு சொல்லிட்டு இப்போ தான் வந்து நீலாம்பரியும் மற்றும் ஜனாவும் சொல்லிட்டு இருக்கிறாங்க சுடுகாட்டு தட்சன்கிட்ட, சாமி அன்றைக்கி எரிக்கும் போது வந்து அந்த ஆத்மா எரியும் போது இது முடிவில்லை, இது ஆரம்பம்னு சொல்லிச்சுன்னு, ஏன் அதை நம்மக்கிட்ட மதிய சொல்லலைன்னு சொல்லிட்டு சுடுகாட்டு தட்சன் கேட்கும்போது மறுபடியும் எந்த வார்த்தையும் சொல்ல முடியல. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் அப்படி இருந்தாலும் நீலாம்பரி நம்மளோட கனகாவை பற்றி சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த கனகாவை பற்றி என்னென்னலாம் பண்ணி சொல்ல பண்ணிட்டு இருக்கிறாளோ அதை அத்தனையும் சொல்லி ஒரு வழியாக முடிச்சிட்டாங்க. கடைசியில் வந்து நம்மளோட நீலாம்பரியோட சுடுகாட்டு தக்ஷன் வந்து இப்போ கனகாதுர்கை அம்மனோட நேருக்கு நேராக மோத போகிறாரு. அது எப்படின்னு சொல்லிட்டு எபிசோட் வெயிட் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ண நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.